முன்னொரு காலத்துல கார்வேணி அப்படின்ற ஒரு தேவதாசி அம்மாவுக்கு அல்லி அப்படின்ற ஒரு மக இருந்தா. கால் முட்டி வரைக்கும் முடியோட பாக்குறதுக்கு அழகா அம்சமா இருப்பா.
அல்லி அந்த ஊர்லயே இருந்த சிவகோயில்ல இருந்த பூசாரியான நம்பியும் ட்ரூத்தா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நம்பி ஒரு ஃப்ராடு பையன். கைஸ், நான் சொல்லிட்டு இருக்கிறது கேரளாவில் ட்ரெண்டிங்கா ஓடிட்டு இருக்கிற நீலி அப்படின்ற ஒரு கட்டு கதையை பத்தி தான். அதாவது சந்திரா படத்துல நீலியோட தொடர்பை பத்தியும் அதோட நீலியோட ஒரிஜினலான ஸ்டோரி என்ன அப்படின்ற விஷயங்களை பத்தி இந்த வீடியோல சொல்ல போறேன். அதனால 100% ஸ்பாய்லர் அலர்ட் தான். லோகா அப்படின்ற படத்தை பொறுத்த அளவுக்கு
கேரளாவில் இருக்கிறவங்கெல்லாம் காலகாலங்களாக கேட்டுக்கிட்டு இருக்க கட்டுக்கதைகளும் அந்த கதையில் இருக்கிற கேரக்டர்ஸும் இமேஜினேஷன் கிடையாது. அவங்க நம்மளுக்குள்ளேயே சாதாரணமான மனிதர்களாக வாழ்ந்துட்டு இருக்காங்க
அப்படின்றது நம்மளை கன்வின்ஸ் பண்றது தான் இந்த சந்திரா அப்படின்ற மூவில இவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு மூவியோட உருவாக்கம் அப்படின்றது ரொம்பவே ஆழமானது. அதாவது நம்ம இது வரைக்கும் பார்த்ததுக்கும் நினைச்சதுக்கும் ரொம்பவே மேலே. சாதாரணமாகவே கேரளாவில் இருக்கிற கட்டு கதைகள் எல்லாமே ரொம்பவே எப்பிக்காகவும் எக்ஸ்ட்ராடினரியாகவும் தான் இருக்கும். அந்த கதைகள்லாம் எக்ஸ்ட்ரீமாக ஸ்டடி பண்ணி இந்த காலகட்டத்துக்கு பொறுத்த அளவுக்கு எடுத்து வச்சிருக்காங்க இந்த படத்தில். அதாவது இதில் வர்ற இந்த படத்தில் வர்ற கேரக்டர்ஸ் எல்லாம் எந்த காலத்துலையும் முடியறதில்ல. அதாவது எந்த காலகட்டத்துக்கும் எந்த ஒரு காலகட்டத்தில் இருக்க கதைகளுக்கும் இவங்கெல்லாம் பொருந்துவாங்கன்ற அளவுக்கு அழகாக எடுத்து வச்சிருந்தாங்க. இந்த மூவியில் வர்ற மெயினான ஒரு கேரக்டர் சந்திரா. அதை புராண கதைகள்ல இருந்து எடுக்காம கட்டு கதைகள்ல இருந்து தான் எடுத்திருக்காங்க. அதாவது ஹிஸ்டரி, பாரம்பரியம், கலாச்சாரங்கள் அந்த மாதிரி எந்த விஷயங்களும் இதை இன்க்ளூட் பண்ண வேண்டிய தேவையில்லை. அந்த காலத்துல இருந்தே பேய் கதைகள் அப்படின்னா ட்ரெண்டிங்கில், அதாவது ஃபர்ஸ்டா நிற்கிற ஒரு பேர் அப்படின்னா கல்லியங்காட்டு நீலி தான். இந்த ஒரு மூவியோட ஸ்டோரி பில்டிங்ல ஃபுல் அண்ட் ஃபுல்லா நீலி ஸ்டோரியை பேஸ் பண்ணி தான் எடுத்திருந்தாங்க. ஆனா உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையான கட்டுக்கதைகள்ல வர்ற கல்லியங்காட்டு நீலி ஸ்டோரியோட எதிர்மறையான ஒரு ஸ்டோரியை தான் லோகாவில் காட்டியிருப்பாங்க. அதாவது ஒரிஜினலான நீலி ஸ்டோரி அது அப்படின்றது ரொம்பவே பெருசு. அதாவது ரொம்ப கூடுதலான ஒரு கேரக்டர் தான் அதில் வரும். அந்த ஒரு நீலியோட கதையை தான் இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே நான் சொல்லியிருந்தேன். ஒரிஜினலான நீலியோட கதை ரெண்டு பிறவிகளில் தான் நடக்குது. அதாவது மறுபிறவி அப்படின்லாம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி. முன்னொரு காலத்தில் கார்வேணி அப்படின்ற ஒரு தேவதாசி அம்மாவுக்கு அல்லி அப்படின்ற ஒரு மக இருந்தா. அவளுக்கு அந்த ஊர்லேயே இருந்த ஒரு பூசாரி, அதாவது நந்தி மேல காதல். ரெண்டு பேரோட ரிலேஷனை தெரிஞ்ச உடனே அவங்க அம்மா இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. கொஞ்ச காலம் போக நந்தி அப்படின்றவன் ஒரு ஃப்ராடு அப்படின்னு தெரிஞ்ச உடனே நந்தியை வீட்டில இருந்து துரத்திடுறாங்க அல்லியோட அம்மா. ஆனா அல்லியோட லவ் ரொம்பவே ட்ரூத்தானது. அதனாலே வீட்டில் இருந்த ஃபுல் அண்ட் ஃபுல் நகையும் தூக்கிட்டு, அதாவது அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக ஓட்டுற அளவுக்கு இருக்கிற நகையும் தூக்கிட்டு நந்தி கூடயே போயிடுறா. ரெண்டு பேரும் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போய் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அல்லி தூங்குற டைம் பார்த்து நந்தி அந்த படுவாய் பையன் பெரிய ஒரு கல் எடுத்துட்டு வந்து மண்டை பொளந்து கொன்றுடுறான். அப்படியே நகையெல்லாம் எடுத்துட்டு ஓடி தப்பிக்க நினைச்ச நந்தியை பாம்பு கடிச்சும் செத்துடுறான்.
அதுக்கப்புறம் தான் அல்லியை தேடிட்டு அல்லியோட சகோதரனான
அம்பி காட்டுக்கு வரான். காட்டுக்கு வந்தோம்னா தலையே இல்லாம கிடந்த அல்லியை பார்த்துட்டு அந்த சங்கடத்திலேயே ஒரு பாறையில போய் தலையை இடிச்சு அவனும் சூசைட் பண்ணிடுறான்.
அல்லியும் அம்பியும் கொடூரமா இறந்த அந்த இடத்துக்கு பேரு கல்லியங்காடு. அப்படியே ரொம்ப காலங்கள் கழிந்து இவங்க ரெண்டு பேரும் மறுபிறவி எடுக்கிறாங்க ஒரு சோழ மன்னனோட பிள்ளைகளா. அவங்களோட பேரு தான் நீலன் அண்ட் நீலி. இரவு நேரங்களில் மட்டும் இவங்க ரெண்டு பேருக்கும் வித்தியாசமான ஒரு கேரக்டர் இருந்துச்சு. அந்த ஊர்ல இருக்கிற கால்நடைகளோட ரத்தம் குடிக்கிறது. நாளடைவில் இந்த ரத்தம் குடித்த கால்நடைகள்லாம் சாக ஆரம்பிச்சிருச்சு. அதோட சேர்த்து அந்த ஒரு ஊர்லேயும் பல அழிவுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு ராஜா தேடி பார்த்தோன்னு தான் தன்னுடைய பிள்ளைகள் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு கண்டுபிடிச்ச ராஜா இவங்களை ஊர்ல இருந்து ஒதுக்கி வைக்க முடிவு பண்ணி சோழ ராஜ்யத்திற்கு தெற்குல இருக்க விசாகப்பட்டினத்திற்கு அருகில இருக்க பஞ்சாங்கம் அப்படின்ற இடத்துல கொண்டு போய் விட்டுறாங்க. அங்க போயிட்டு கூட இவங்களோட சேட்டைகள்லாம் குறையல. முன்னாடி செஞ்சுட்டு இருந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் அந்த ஊர்லயும் செய்ய ஆரம்பிச்சோடனே அந்த ஊர்ல இருந்தும் லைட்டா இவங்களை துரத்திடுறாங்க. அப்படியே இவங்க போய் தங்குற இடம் தான் கல்லியங்காடு. முன்ஜன்மம் அவங்க அழிஞ்ச இடத்துக்கே அவங்க திரும்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க விலங்குகளோட மனிதம் விட்டு மனிதர்களோட ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் பவர்ஃபுல்லான பேய்கள் வேம்பேஸா மாறிட்டாங்க. கொஞ்ச காலங்களுக்கு பிறகு நீலனை நந்தி அப்படின்ற ஒரு சாமியார் வந்து கட்டுப்படுத்திடுறாரு. நீலிய அந்த ஒரு சாமியாரால கூட ஒண்ணுமே பண்ண முடியல. நீலியோட போராடி அந்த சாமியாரும் செத்துடுறாரு.
அப்படி இருக்கும்போது தான் காவேரிப்பட்டினத்தை சேர்ந்த ஆனந்தன், அதாவது முன்ஜென்மத்தில் அல்லியோட கணவன், அதாவது ஃப்ராடு கணவனாக இருந்த நம்பியோட மறுபிறவி, அவன் வணிக தேவைக்காக கல்யங்காடு வழியா வர்றது கண்டுபிடிச்சிடுறான். அவனை கொல்லலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போகும்போது தான் அவன் கையில் ஒரு மந்திரவாடி இருந்ததுனாலே அவன் பக்கத்தில் நெருங்க முடியல. ஏன் அப்படின்னா இந்த நீலி அப்படின்ற கேரக்டர் அதுக்குள்ள பயங்கரமான கொடிய பேயா மாறி இருந்தது. இவனும் பக்கத்திலே இருக்கிற ஒரு ஊருக்கு ஓடி போறான். அந்த ஊர் மக்களும் இவனுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அதுக்குள்ள நீலி பிளானிங் போட்டு கையில ஒரு கை குழந்தையோட போயிட்டு, இது என்னோட கணவன், என் கூட சண்டை போட்டு வந்துட்டான், எங்களை பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறான், அதோட சேர்த்து நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல நீலியை பார்த்தோம் அப்படின்ற மாதிரி பயங்கரமான கதையெல்லாம் சொல்லி ஊர் மக்களே ஏமாத்திடுறான். கடைசியில் ஊர் மக்களும் ஆனந்தனை நீலி கூட, அதாவது இந்த வந்த பொண்ணு கூட நீ போயிட்டு வா, அப்படி உனக்கு ஏதாவது ஆச்சு, நீலி ஏதாவது உன்னை கொன்னுச்சு அப்படின்னா இந்த ஊரில் இருக்கிற ஊர் ஜனங்களை 7 ஆத்மாக்களையும் உன் கூட அனுப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே நீலிக்கு ஒரு பயங்கரமான சந்தோஷம். பிளான் போட்டு ஆனந்தனை கொன்றுறான். ஊர் மக்கள் சொன்ன மாதிரியே ஊர்ல இருக்கிற 75 பேரோடையும் ரத்தத்தை குடிச்சு அவங்களையும் கொன்றுறான்.
அப்படியே யாராலும் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு பேயா ஆட்டம் போட்டிருந்த டைம் தான் அங்கே கடமற்றத்துக்கு கத்தனார் அப்படின்ற ஒருத்தர் வராரு. அவர் அங்கே வந்து பல சேட்டைகளை பண்ணி இந்த கலியங்காட்டு நீலியே அடக்கிட்டாங்கன்ற மாதிரி தான் அந்த ஒரு ஸ்டோரி ஓடுது. அப்போ இந்த கேகே, அதாவது கடமற்றத்துக்கு கத்தனாருக்கும் பெரிய ஒரு ஸ்டோரி இருக்குல்ல, அதையும் நம்ம அடுத்த வீடியோவிலேயே சொல்லிடுவோம். ஏன் அதுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னா இனி வரப்போகிற லோகா சாப்டர் 3ல இல்லாட்டி 4ல கடமற்றத்து கத்தனார் மெயினான கேரக்டரில் வர்றதுக்கும் ரொம்ப சான்சஸ் இருக்குது. அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. Bye bye.